ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா லைவ்ல வந்துட்டு ஒரு பயங்கரமான விஷயம் போச்சு. அதாவது Vichithra வந்து இந்த விஷ பாட்டில் வந்து வச்சு செய்கிறாங்க, பொழக்கிறாங்க. காரணம், நேற்று பார்த்தீங்கன்னா இந்த எவிக்ஷன் நடந்துச்சு, மிட் வீக் எவிக்ஷன். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான த்ரில்லிங்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாருக்குமே கொடுத்துச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த நாமினேஷன்ஸில் இருந்தவங்களுடைய ஃபோட்டோ புதைச்ச டைல்ஸை கொடுத்து ஒரு ஒரு டைமும் வந்துட்டு ஒரு பாக்ஸ் வரும், அந்த பாக்ஸ்க்குள்ளே அந்த டைல்ஸ் வரும். அவங்க வந்து அந்த தொடர்பான அந்த நபர்கள் போய் அந்த பாக்ஸில் அந்த டைல்ஸ் எடுத்துகிட்டு போய் அந்த போர்டில் வைக்கணும். யாரோட ஃபேஸ் இன்கம்ப்ளீட்டாக இருக்கோ அவங்க வெளியே போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு நாலு ரவுண்ட் அஞ்சு ரவுண்ட் நடந்துச்சு. கடைசியாக Ananya அப்படின்ற விஷயங்கள் தெரிஞ்சுது. பட் ஹாட் சீட்டில் பார்த்தீங்கன்னா அர்ச்சனா இருந்தாங்க, Ananya இருந்தாங்க, விஷ்ணு இருந்தாப்புல. இது வந்துட்டு உண்மையிலே ரொம்ப ரொம்ப பெரிய தப்பு. ஏன்னா Ananya தவிர ரெண்டு பேருக்குமே நல்ல ஓட்டு இருந்துச்சு. பட் முன்னாடி நிக்சனையும் கூல் சுரேஷும் சேவ் பண்ணது ரொம்ப பெரிய தப்புன்றத ஒரு பக்கம் பயங்கர சர்ச்சையாக போயிட்டுருக்கு. ஆனால் இந்த ஹாட் சீட் டைமில் இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்துட்டு விஷ்ணு, அர்ச்சனா, Ananya வந்து ஃபைனல் ஸ்பீச் பேச சொல்லி bigboss சொல்லும்போதும் சரி, ம் அவங்க வந்து ரொம்ப எமோஷ்னலாக பேசும்போது அங்கே ஒரு சில பேர் வந்துட்டு கக்கப கக்கபன்னு சிரிச்சது எல்லாருக்குமே செம கடுப்பு ஏற்படுச்சு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா Raveena ஓவராக சிரிச்சுட்டே இருந்தாங்க. அதை வந்துட்டு நிறைய பேருக்கு கருப்பு கடுப்பு ஏற்படுத்தினாலும் யாருமே கேட்கல. சரி அதை போய் என்னத்தை கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் எங்கேயாவது சண்டை நடக்கும்போது வந்து திரும்ப வந்து அதை ஊதி பெருசாக்கக்கூடிய விஷயங்கள் வரும். அந்த பொண்ணை பேச வேணாம், அந்த லிஸ்ட்லேயே சேர்க்க வேணாம் விட்டாங்க. பட் Vichithra வந்து வச்சு செய்கிறாங்க. பால்வா செட்டை தானே Vichithra இருக்காங்க, ரவீனாவும் அங்கே தான் இருக்காங்க. அப்போ தனியாக இருக்கும்போது கலாய்க்கிறாங்க. அது என்ன உனக்கு எவிக்ஷன் டைமில் வந்து சும்மா கக்க பக்க கக்கன்னு சிரிச்சிட்டு இருக்க, நீ பண்ணது எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்போது Raveena வந்து இல்லை மேடம் புரியுது, ஆனால் ஏதாவது ஜோக் பண்ணிகிட்டே இருந்தாங்க, அதே மாதிரி cool suresh தான் காமெடி பண்ணிகிட்டே இருந்தாங்க, அதனால தான் சிரிச்சிட்டேன், ஆனால் எனக்கு புரியுது அந்த இடத்துல நிற்கிறவங்களுக்கு தான் அந்த வழி தெரியும், சாரி மேடம் அப்படின்றாங்க. அப்போ Vichithra வந்துட்டு அந்த டைமில் அவங்களுக்கு எவ்வளோ பெயினாக இருக்கும், ம் இப்போ இதே டைமில் மணி இருந்திருந்தால் உனக்கு எப்படி இருக்கும், எவ்வளோ ஃபீலாக இருந்திருக்கும் யோசிச்சுப்பாரு. அந்த இடத்துல எல்லாமே ஜாயின் பண்ணி பேசி சிரிச்சிட்டு இருந்தால் உனக்கு எப்படி இருந்திருக்கும், அதையும் நீங்கள் யாருமே புரிஞ்சிக்க மாட்டீங்க அப்படின்னு கலாய்க்கிறாங்க. அப்புறம் Raveena இல்லை புரிஞ்சதுக்கு தான் மேடம், புரியாமலாம் இல்லை, ஆனால் நாமினேஷனில் நிற்கிறவங்களே அங்கே காமெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க, அதனால தான் ஒரு கட்டத்தில் கூலனா ரொம்ப காமெடி பண்ணிகிட்டு இருந்தார், ஸோ அதனால் சிரிப்பு வந்துருச்சு, சாரி மேம் அப்படின்போது இவங்க கூலனாவெல்லாம் இந்த லிஸ்ட்டில் எதுலேயுமே நீ சேர்த்துக்காத, அவரை விட்டுடு, ஏன்னா அவருக்கு இப்போ வரைக்கும் வீட்டுக்கு போகணுன்ற ஆசையே கிடையாது, சும்மா வந்து ஊரை ஏமாற்றிட்டு இருக்கார் அப்படி மாதிரி சொல்லி வெளு வெளு வெளுக்கிறாங்க. ஆனாலும் Raveena வந்து தொடர்ந்து அதை தான் பண்ணுவாங்க. ஏன்னா நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கோங்க, எவிக்ஷன் டைமில் யாருக்கு சிரிப்பு வருதோ இல்லையோ கக்கப்ப கக்கப்பன்னு இவங்க சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அதே இது மணி பேரும் அங்கே சொன்னவொடனே அவர் ஹாட் சீட்டில் உட்காந்தவொடனே கக்கப்பக்க அப்படியே கதறி கதறி எழுதாங்க. உங்களுக்கு வந்தால் ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கொஸ்டின் பண்ணுறாங்க. பட் இந்த நேரத்தில் Vichithra உண்மையே பாராட்டி ஆகணும். ஏன்னா இந்த விஷயத்தை யாருமே வந்து ரவீனாவை பற்றி சொல்லலை, ரவீனாவை பார்த்து சொல்ல, இவங்க தனியாக கூப்பிட்டு சொன்னது சம மாசம் இருந்துச்சு. ஸோ நீங்கள் யாரெல்லாம் இதை நோட் பண்ணிங்க, Vichithra பேசின விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.